நல்ல யுக்தி, நல்ல யுக்தி. அண்ணா யூனிவர்சிட்டியை டைவர்ட் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு கண்டென்ட்டு. இனிமே எவனாச்சும் அடுத்த ஒரு மாதத்துக்கு பொங்கல் முடிகிற வரைக்கும், ஏன் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அத்தனை பேரும் இதைத்தான் பேசுவாங்க, திவாலாகி போன கவர்மெண்ட்டு, திவாலாகி போன கவர்மெண்ட்டுன்னு. அதை பற்றி ஒரு பேர் பேச மாட்டா சார். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு ஃபயரான கண்டென்ட்டு தான் பொங்கல் கண்டென்ட். என்ன இந்த வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் இல்லையா இல்லையா இல்லையா? தர்ம பிரபு என்ன திருதிருப்புன்னு இப்படி பண்ணி விட்டிய? நீங்கள் இதில் கரெக்டாக இருப்பீங்க. எப்படி எதையாச்சும் ஒன்றை குறைச்சி இதை வந்து கொடுத்து வெளியில் தெரியாத அளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு தானே இருப்பீங்க. எப்படி? எங்கள் அம்மா கூட நேற்று என்னைய போட்டு திட்டிக்கிட்டே இருந்துச்சு, ஏன்டா நாயே, ஒரு ரேஷன் கார்டை தனியாக நீ அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடச்சிருக்கும்ல, காசோட அருமை உனக்கெல்லாம் எங்கடா புரிய போகுது, இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் போயிட்டு நீ எங்கடா வாங்குவ அப்படின்னு என்னைய போட்டு திட்டிகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் அம்மா என் மூஞ்சியில் முழிக்கிறதுக்கே யோசனையாக இருக்கு. நேற்றுக்கு அந்த செய்தி வந்தது தான். இப்போ எங்கள் அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் நாமத்தை போட்டு உட்காந்துட்டாங்க. எங்கள் அம்மா தான் என்ன பண்ணுறது தெரியாமல் புலம்பிகிட்டு இருக்கு. எங்கள் அம்மானு இல்லை, அநேகமாக வீட்டில் இருக்க எல்லாரும். ஏன்னா எங்கள் அம்மா மகளிர் உரிமை தொகையெல்லாம் வாங்குறது இல்லை, இல்லைன்ட்டாங்க. இப்போ இந்த பொங்கல் பரிசு எத்தனை பேருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த state government employee, central government employee, அப்புறம் இந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க, சக்கரை கார்டு வச்சுருக்கிறவங்க, பொருள் இல்லா இது, இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரியெலாம் இருக்குது. அதையெல்லாம் கழிச்சு விட்டு தான் இந்த பொங்கல் பரிசையை கொடுப்பாங்க. இந்த பொங்கல் தொகுப்பில் இந்த வருஷம் என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக வர்றது அது இல்லாமல் பச்சரிசி ஒரு கிலோ, சர்க்கரை ஒரு கிலோ, கரும்பு ஒன்று, வேட்டி சட்டை. இதுக்கு மொத்தமாக கவர்மெண்ட்டு போட்டிருக்க பட்ஜெட்டு கிட்டத்தட்ட நூறுரூவாயோ நூற்றி இருபது ரூபாயோ ஒரு கார்டுக்கு. ஓவராலாக வந்து ஒரு இரநூத்தி எழுபது கோடி ரூபாய். இந்த மொத்தமாக வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி ரேஷன் கார்டுக்கு இதை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அந்த தொகுப்பு வெளில வந்தோன்னே அத்தனை பேர் எதிர்பார்த்தது ஆயிரமா ரெண்டாயிரமா. ஏன்னா இந்த தடவை என்ன சொன்னாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கும் சரி, அப்புறம் இந்த பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சேர்த்தாப்புலையே அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் போடுவோம், சரி ஆயிரம் ரூபாயை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வத்தை கிளப்பி விட்டாங்க. ஒரு பொருளையை கிளப்பி விடுறது தானே. இடையில என்ன ஆகி போச்சு, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட்டுப்பா நாங்கள் கேட்டோம், நம்ம தமிழ்நாட்டில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஆனால் பாருங்கள் அவங்க வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, அதனால நாங்கள் எங்களால் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, நமக்கு வர வேண்டிய காசு வரல, அவங்ககிட்ட வாங்கி தான் நம்ம நடத்தணுமா என்ன? ஏன்னா இங்கே சில பேர் சொல்லி திரியிறாங்க, தமிழ்நாடு திவாலில் அந்த நிலைமையில இருக்குது, கஜானால காசு இல்லை, அந்த நிலைமை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தெரியும், இவங்க வெளியில் தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு.
ஆனால் இப்போ இவங்க பண்ணுற அந்த காரியம் ஒரு வேளை அப்போ நான் நம்பலை அவங்க சொன்னதை. எங்கள் கவர்மெண்ட்டு மாதிரி எவன்டா இருக்கும், எங்கள் கவர்மெண்ட்டு சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவல்ரா, உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும், அவங்க சிங்கப்பூர்காரங்களே ஒரு கவர்மெண்ட்டை எப்படி ரன் பண்ணுறதுன்னு எங்கள் கிட்ட தான்டா வந்து கற்றுட்டு போவாங்கன்னு நானும் சொல்லியிருக்கேன். இப்போ இது வந்த அறிவிப்பை பார்த்தா ஓவராலாக வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். ரெண்டாயிரம் கோடி ரூபான்றது கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து கட்சி வாங்குற காசு. உண்மைப்பா, நம்ம பெருஞ்சாம வாங்குற இடத்துல இந்த குட்டி குட்டி கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குவோம்ல, அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரம் கோடின்றது கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய காசே கிடையாது. ஏன்னா ரெண்டு கோடி அட்டைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டாயிரம் கோடி ரூபா கணக்கு. அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபா கொடுக்க முடியாமல் இருக்கோமே, அதை நினச்சி பார்க்குறப்ப தாப்பா எனக்கு மனசே வலிக்குது. கூடுமான வரைக்கும் நாங்கள் கொடுத்துருவோம். ஆனால் மகளிர் உரிமைத்துறையை கூடுமான வரைக்கும் கொடுத்துருவோம். மகளிர் உரிமைத்தொகை வாங்க, ஏன்னா அவங்க தான் மாதம் பூரா வாங்குறாள், வருஷம் பூரா வாங்குறாள். அது இல்லாதவங்களுக்கு உரிமை தொகை, பொங்கல் உரிமை தொகையை மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அதை கட் பண்ணிட்டு இதை கொடுங்க ஒரு மாதம். என்னப்பா நியாயம் தானேங்க. அவங்க மாதம் மாதம் வாங்குறாங்க, அவங்க வாங்காதவங்களை கட் பண்ணிட்டு வாங்குற இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறவங்களுக்கு கொடுத்து விட வேண்டியது தானே, அதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ சில பேர் கேட்குறாங்க, ரெண்டு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க வக்கில்ல, கடலில் கண்ணாடி பாலம், இதுக்கப்புறம் வந்து கடலுக்கு நடுவில் பேனா, இன்னும் கட்டடம் கிட்டடம் அப்படின்னு பல பேர் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. அப்படிலாம் தப்பு, அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. அது அவங்களோட ப்ராசஸ், அந்த திட்டம் அதெல்லாம் அது போய்கிட்டே இருக்கும். பட் ஆனால் அதையும் இதையும் சேர்த்து நீ எனக்கு ஏன் கொடுக்கலன்றதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணுமே தவிர ஏன் நீ இதெல்லாம் பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது. இப்போது கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், மழை இல்லை, வெயில், அதாவது மழை பெஞ்சிருக்கு, வெள்ளம் வந்திருக்கு, ரொம்ப அடி வாங்கியிருக்கு பிஸ்னஸ்ஸு, நான் அடுத்த வருஷம் தர்றேனே. இப்போ இதே கேள்வியை கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுக்குற வேண்டிய காசு இருக்குது, எனக்கு தெரில, கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு சொத்து வரி, ஒரு வருமான வரி, இல்லை வேறு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு வரி சம்திங் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு காசுன்னு ஒன்று இருக்குது. அந்த காசை எங்களுக்கு செலவு அதிகமாக இருக்குது, நாங்கள் ரொம்ப கடனில் இருக்கோம், கஷ்டப்படுறோம், அடுத்த வருஷம் சேர்த்து வாங்கிக்கலன்னு சொன்னால் கவர்மெண்ட்டு ஒத்துக்குமா? கேட்டால் கோவம் மட்டும் படக்கூடாது, இதுக்கும் சேர்த்து ஐயா உங்கள் கையில் காசு இல்லைன்றது தெரியுது, அதெல்லாம் வந்து நல்லா புரியுது. காசு இல்லைன்றதுக்காக யாரும் இங்கே வந்து கவர்மெண்ட்டை ரன் பண்ணாமல் இல்லை, திவாலாகி போச்சுன்னு சொல்ல போகிறது கிடையாது. அந்த காசை எப்படி வருமானம், இவ்வளோ முதலீட்டை இருக்கிறோம், அவ்வளோ முதலீட்டை இருக்கிறோம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்த முதலீடெல்லாம் எங்கே தான் போச்சு? எங்களுக்கு கே கேள்வி வருது இல்லை, தமிழ்நாடு பயங்கரமாக டெவலப் ஆகும். ஐயா டெவலப் ஆகிறதெல்லாம் சரி, டிப்டாப்பாக வந்து வெளியில் முன்னாடி தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, பின்னாடியும் இருக்கணும். பின்னாடி கிழிஞ்சு தொங்குது எல்லாம், அண்டர்வேர் முத கொண்டு அப்படியே தெரியுது. இது எப்படி நல்லா டெவலப் ஆகும்னு சொல்லிட்டு நம்புறதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் ஏன்டா எவ்வளவோ கவர்மெண்ட் பண்ணியிருக்கு, இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் உண்மைதான். நீங்கள் கட்டின பொண்டாட்டிக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் கல்யாண நாள் அன்னைக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா உங்களை கேவலம் கேவலமாக தான் திட்டுவாங்க. கிட்டத்தட்ட தமிழர் திருநாள்ன்றது இது தமிழர் திருநாள் தான், பொங்கல்ன்றது தமிழர் திருநாள் தான். கிட்டத்தட்ட தமிழ்நாடு டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவீங்கள்ல, அதை தாண்டி அத்தனை பேருக்கும் உள்ளுக்குள்ளே தமிழர் திருநாள்னு உள்ளுக்குள்ளே புதஞ்சிருக்கிற ஒரு திருவிழா இந்த திருவிழா. ஊர் முழுக்க கொண்டாடும். ஏன் இந்து முஸ்லீம் பேதம் பார்க்காம கூட கொண்டாடுவாங்க. சில பேர் அந்த மாடை வச்சுருக்கிறவங்கெல்லாம் அதையும் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் நீங்கள் வந்து நான் அதை தரமாட்டேன், ஐ ஆம் வெரி சாரி அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிட்டிங்கன்னா கேள்வி கேட்கத்தானே செய்வாங்க. உண்மையிலேயே பணம் இல்லையா, இல்லை இதை வச்சு வேறு ஏதாச்சும் ஒரு அரசியலா தெரியலவா?